மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் வாசிக்கப் போகிற புத்தகம் மரியன்னையின் மேன்மைகள். இதன் ஆசிரியர் அருள்முனைவர் குமார் ராஜா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஆசிரியர் அவர்களையும் மாதா தொலைக்காட்சி சார்பாக அன்போடு வருக என வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம். மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நூலின் ஆசிரியர் அருள்முனைவர் குமார் ராஜா தூத்துக்குடி மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருட்பணியாளர். அதிகம் அறிமுகம் தேவையில்லை, நம்மோடு ஏற்கனவே இரண்டு முறை இணைந்திருக்கிறார்கள். இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியவராகவும் மூன்று ஒலிப்பேழைகளுக்கு சொந்தக்காரராகவும் இருக்கிறார்கள். மரியன்னையின் மேன்மைகள் என்கிற இந்த புத்தகம் கோட்டாறு மறைமாவட்டம் அசிசி பதிப்பகத்தாரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. தொண்ணூறு பக்கங்களை கொண்டதாக இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. மரியன்னையின் மேன்மைகள் புனித அல்போன்ஸ் லிகோரி அவர்களுடைய புத்தகங்களில் ஒன்றான அதே தலைப்பை தந்தை அவர்களும் தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு ஆசியுரை வழங்கி இருக்கக்கூடிய தூத்துக்குடி ஆயர் மேதகு ஸ்டீபன் அவர்கள் இவ்வாறாக கூறுகிறார். மரியன்னையின் மேன்மைகளை எவ்வளவு எடுத்துரைத்தாலும் அவரது பெருமைக்கு நாம் நியாயம் செய்ய இயலாது. அதே வேளையில் அன்னையின் விழுமியங்களை நாம் வாழ்வில் கடைபிடித்து அவரது அன்பு பிள்ளைகளாய் வாழ்வதே மரியன்னைக்கு நாம் செய்யும் சிறப்பு என்று அழகாக சொல்லுகிறார்கள். அது உண்மைதான். மரியன்னையின் புகழை எவ்வளவு பாடினாலும் அவரது புகழுக்கு நாம் ஈடு கொடுக்க முடியாது. அந்த வகையிலே அருட்தந்தை குமார் ராஜா அவர்களுடைய இந்த படைப்பு மரியன்னையின் மேன்மை என்பது இதுவும் ஒரு ஒப்பற்ற பொக்கிஷமாக இருக்கிறது என்பதில் ஐயமில்லை. தந்தை அவர்களே, எத்தனையோ பேர் மரியாளை மேன்மைப்படுத்தி இருக்கிறார்கள், இன்னும் மேன்மைப்படுத்த முயற்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த புத்தகம் எழுத வேண்டும் என்று தூண்டுதல் எப்படி வந்தது?
தூத்துக்குடி மறைமாவட்டத்தின் புகழ்பெற்ற புனித பனிமையன்னை திருத்தல பேராலய அதிபர் மற்றும் பங்கு தந்தையாக பணி செய்யும் வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்தார். எனவே ஐந்து ஆண்டுகள் அந்த பேராலயத்தின் அதிபராக நான் பணியாற்றினேன். அப்பொழுது எழுத்து வழியாக, மறையுரைகள் வழியாக, மக்களை சந்திக்கின்ற நேரங்களில் அவர்களோடு உரையாடுகின்ற வழியாக பல்வேறு மரியல் கருத்துக்களை பகிரவும் மரியன்னை பற்றி இன்னும் கூடுதலாக அறிந்து கொள்ளவும் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்புகளையெல்லாம் பயன்படுத்தி மொத்தம் ஐந்து மரியல் நூல்களை நான் எழுதியிருக்கிறேன். அவற்றில் ஒன்றுதான் இந்த மரியன்னையின் மேன்மைகள். இந்த நூலிலேயே நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். எசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்றில் நாம் வாசிக்கிறோம், நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். அந்த இறைவாக்கிற்கேற்ப அன்னை மரியா வற்றாத நீரூற்றாக இருக்கிறார். அந்த தாயை பற்றி நாம் எவ்வளவோ பேசலாம், எழுதலாம். அவற்றில் ஒரு முயற்சி தான் இந்த மரியன்னையின் மேன்மைகள் என்னும் இந்த நூல்.
அருமை, அருமையாக சொன்னீர்கள் தந்தை அவர்களே. வற்றாத நீரூற்றாக அன்னை மரியாள் இருக்கிறார். இந்த புத்தகத்தின் உள்ளே செல்லுகிற பொழுது இருபத்தி ஐந்து தலைப்புகளில் அன்னை மரியாளை பற்றி எழுதியிருக்கிறீர்கள். இவற்றை நான்கு பிரிவுகளாக பிரித்திருக்கிறீர்கள். விவிலியம் காட்டும் அன்னை மரியா, திருமரபு காட்டும் அன்னை மரியா, மரியன்னை பக்தியின் வெளிப்பாடுகள், மரியன்னையின் வாழ்வியல் பாடங்கள். ஆக முதலில் விவிலியம் காட்டும் அன்னை மரியாள் என்கிற தலைப்பின் கீழே வானதூதரால் வாழ்த்தப்பட்ட அன்னை, ஐந்தாவது பக்கத்திலே இந்த கட்டுரையை கொடுத்திருக்கிறீர்கள். தூதர்கள் மனிதர்களை விட மேலானவர்கள், வானதூதர்களை ஏன் அனுப்புகிறார் என்ற இரண்டு முக்கிய செய்திகளை சொல்லியிருக்கிறீர்கள். அந்த செய்திகளை பற்றி இப்பொழுது நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வானதூதரால் வாழ்த்தப்பட்ட அன்னை என்னும் இந்த கட்டுரை புனித தாமஸ் அக்வினாஸ் அவர்களுடைய சிந்தனையின் அடிப்படையில் எழுதப்பட்டது. திருஅவையின் வரலாறு முழுக்க நாம் பார்க்கிறோம். திருஅவையின் தந்தை தந்தையர்கள், மரியன்னை புனிதர்கள், மாபெரும் சிந்தனையாளர்கள் அனைவரும் தங்களுடைய சிந்தனைகளை விவிலியத்தின் அடிப்படையில் நமக்கு தந்திருக்கிறார்கள். புனித தாமஸ் அக்வினாஸ் ஒரு தலை சிறந்த இறையியல் வல்லுநர். தாமஸ் அக்வினாஸ் அன்னை மரியாவை பற்றி எழுதுகின்ற போது இந்த ஒரு கருத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வானதூதரால் வாழ்த்தப்பட்ட அன்னை என்று அவர் சொல்லியிருக்கிறார். விவிலியத்தில், குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் வானதூதர்கள் பலமுறை மனிதர்களுக்கு காட்சி தந்திருக்கிறார்கள். ஆனால் யாரையும் வாழ்த்தவில்லை. வானதூதர்கள் வாழ்த்திய ஒரே மானிட பெண் அன்னை மரியாதான் என்று சொல்லிவிட்டு மூன்று செய்திகளை அவர் சொல்லுகிறார். வானதூதர்கள் மாண்பு மிகுந்தவர்கள், இறைவனுக்கு நெருக்கமானவர்கள், ஒளி நிறைந்தவர்கள். ஆனால் வானதூதர்களை விட அன்னை மரியா மேலானவர் என்று சொல்லி அதற்கான காரணங்களை அவர் விளக்குகின்றார். அன்னை மரியா மாண்பு மிகுந்தவர், அவர் இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருந்தார், அவர் புனிதராக அருள் நிறைந்தவராக இருந்தார். எனவே வானதூதர்களுக்கு மேலானவராக அவர் இருக்கிறார். எனவே வானதூதர் அவரை வாழ்க என்று வாழ்த்தியது நீதியானதே, தகுதியானதே என்று அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய மன்றாட்டு மாலையில் நாம் வானதூதர்களின் அரசியே என்று மரியன்னை அழைக்கிறோம். அது நியாயமானது என்று புனித தாமஸ் அக்வினாசுடைய எழுத்துக்களிலிருந்து நாம் அறிய வருகின்றோம்.
நிச்சயமாக புனித தாமஸ் அக்வினாஸினுடைய எழுத்துக்களை நேரடியாக முழுமையாக வாசிக்க முடியாதவர்களுக்கு உங்களுடைய இந்த கட்டுரை நிச்சயமாக ஒரு பயனுள்ள கட்டுரையாக இருக்கும். இந்த இடத்திலே குருக்களுடைய முன்மாதிரியாக இருந்த புனித ஜான் மரியா வியானியுடைய அந்த ஒரு வாழ்க்கை நிகழ்வையும் நினைவுபடுத்திக் கொள்ளலாம். அவர் சொல்லியிருக்கிறார், வானதூதரையும் குருவையும் பார்த்தால் நான் முதலில் குருவுக்கு வணக்கம் சொல்லுவேன், ஏனென்றால் வானதூதர் கடவுளுக்கு நண்பராக இருக்கிறார், ஆனால் இந்த குருதான் கடவுளையே கையில் தாங்குபவராக இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கிற பொழுது உங்கள் கட்டுரையின் அடுத்த தலைப்பு, நாம் குருக்கள் கரங்களில் ஆண்டவரை ஏந்துகிறோம், அதன் பிறகு இறைமக்கள் எல்லோரும் இணைந்து உள்ளத்தில் தாங்குகிறோம். ஆனால் நமக்கெல்லாம் முன்னோடியாக தன்னுடைய உதரத்தில் நற்கருணை ஆண்டவராம் இயேசுவை தாங்கியவர் அன்னை மரியாள். அதனால் தான் புதிய உடன்படிக்கையின் பேழை என்று சொல்லுகிறோம். அதை குறித்து உங்கள் சிந்தனைகளை இறைமக்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
அன்னை மரியா புதிய உடன்படிக்கையின் பேழை என்பது காலங்காலமாக நம்முடைய திருமரபால் சொல்லப்பட்டு வருகிற ஒரு சிறப்பு பெயர். புதிய உடன்படிக்கை, இயேசு புதிய உடன்படிக்கை அறிமுகப்படுத்தினார். இயேசுடைய புதிய பாஸ்கா அந்த புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக இருக்கிறது. நம்முடைய புதிய ஏற்பாடு, நியூ டெஸ்டமெண்ட் என்பதே புதிய உடன்படிக்கை தான். ஆகவே அந்த புதிய உடன்படிக்கையை கொண்டு வந்த இயேசுவையே அன்னை மரியா தம் திருவயிற்றில் தாங்கினார். எனவே அவரை புதிய உடன்படிக்கையின் பேழை என்று அழைப்பது பொருத்தமானது. விவிலியத்தில் பல ஒப்பீடுகள் காண கிடைக்கின்றன. அதில் பழைய ஏற்பாட்டில் ஆண்டவரின் பேழை கித்தியனான ஓபேதி ஏதோமின் இல்லத்தில் மூன்று மாதங்கள் தங்கிற்று. ஆண்டவர் ஒபேதி ஏதோமுக்கும் அவன் வீட்டார் அனைவருக்கும் ஆசி வழங்கினார். ஒரு சிறிய செய்தி, அதை நாம் எளிதாக கடந்து செல்கிறோம். ஆனால் திருஅவை தந்தையர்கள் இந்த செய்தியை அன்னை மரியாவோடு ஒப்பிட்டு அன்னை மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்தார். ஆகவே இயேசுவை தாங்கியிருந்த அன்னை மரியா மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்ததால் எலிசபெத்துக்கு ஆசி கிடைத்தது. அதனுடைய முன் அடையாளமாக இந்த ரெண்டு சாமுவேல் ஆறு பதினொன்று இருக்கிறது என்று திருஅவை தந்தையர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு ஒப்பீடும் இருக்கிறது. ரெண்டு சாமுவேல் ஆறு ஒன்பதில் நாம் வாசிக்கிறோம், ஆண்டவரின் பேழையை நான் எவ்வாறு ஏற்றுக்கொள்வேன் என்று ஒருவித அச்சத்தோடு தயக்கத்தோடு மரியாதையோடு தாவீது கூறினார். அதே போலவே எலிசபெத்தும் என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று வினவினார் என்று இன்னொரு ஒப்பீடு. மூன்றாவதாக ஒரு ஒப்பீடும் ரெண்டு சாமுவேல் ஆறு பதினாறில் நாம் வாசிக்கிறோம். தாவீதரசர் இந்த உடன்படிக்கையின் பேழை எடுத்து வரப்படுகின்ற பொழுது குதித்து ஆடிக்கொண்டிருந்தார்.
குதித்து ஆடிக்கொண்டிருந்தார்.
அதே போலவே அன்னை மரியாவை கண்டதும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று என்று எலிசபெத்து கூறினார். ஆகவே இந்த மூன்று ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரத்தில் வருகின்ற இந்த மூன்று சிறிய நிகழ்ச்சிகளும் அன்னை மரியா உடன்படிக்கையின் பேழை என்பதற்கு மூன்று சிறிய முன் அடையாளங்களாக இருக்கின்றன என்பது ஒரு சுவையான, அதிகமாக அறியப்படாத ஒரு தகவலாக நான் பார்க்கிறேன்.
உண்மையில் ஒரு அழகான ஒப்பீடாகவும் இருக்கிறது பழைய ஏற்பாட்டு நிகழ்ச்சி. நாம் எளிதில் வாசித்து கடந்து விடக்கூட ஒரு ஒரு பகுதியை நீங்க அழகா ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க, மிக அருமை. அதே போல பழைய ஏற்பாட்டில் சாலமோனின் தாயுடன் அன்னை மரியாளை ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறீர்கள். பதினேழாம் பக்கத்திலே சாலமோனின் தாய், புதிய சாலமோனின் தாய் என்று இயேசுவின் தாயாக சாலமோனோடு ஒப்பிட்டு கூறியிருக்கிறீர்கள். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆண்டவர் இயேசுவை நாம் பல பெயர்களில் அழைக்கின்றோம். அவர் புதிய மோசே, புதிய சாலமோன், புதிய தாவீது என்று அழைக்கப்பட பொருத்தமானவர். அதே போலவே அன்னை மரியாவும் புதிய ஏவாள் என்று பழைய ஏற்பாட்டு முன்னோடிகளின் அடிப்படையில் அழைக்கப்படுகிறார். பாத்சேபா தாவீதுடைய மனைவி, சாலமோனுடைய தாய். அவரை போல அவர் அன்னை மரியாவுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கின்றார். எனவே அன்னை மரியாவை புதிய சாலமோனின் தாய் என்று அழைப்பது பொருத்தமானது என்று திருஅவை தந்தையர்கள் பழைய ஏற்பாட்டை ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த நூலிலே நான்கு காரணிகளை நான் வைத்திருக்கிறேன். ஒன்று, சாலமன் தாய் சொல்லை தட்டாத மகன். இயேசுவும் அவ்வாறே தாய் சொல்லை தட்டவில்லை. இரண்டாவதாக, பாத்சேபா பரிந்துரையாளராக இருக்கிறார். நான் உனக்காக பரிந்து பேசுகிறேன் என்று சொல்லி தன்னுடைய மகன் சாலமோனிடம் அவர் பரிந்து பேசுகிறார். அன்னை மரியாவும் அப்படியே பரிந்துரையாளர் இருக்கிறார். மூன்றாவதாக, சாலமோன் தன்னுடைய தாய்க்கு தன்னுடைய வலது பக்கத்தில் ஒரு அரியணையை வைத்து அங்கே அவரை அமரச் செய்து பெருமைப்படுத்தினார். அதே போலவே இயேசுவும் தன் தாயை அன்னை மரியாவை அவரது வலப்பக்கத்தில் அமரச் செய்து விண்ணக மண்ணக அரசியாக பெருமைப்படுத்தி இருக்கிறார். நான்காவதாக, சாலமோன் பாத்சேபாவிடம் சொல்லுகிறார், கேளுங்களம்மா, நான் மறுக்க மாட்டேன். ஆனால் அதை செயல்படுத்தி காட்டினார். ஆகவே இயேசு புதிய சாலமோனாக இருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம், இயேசுவே கூறினார், சாலமோனை விட பெரியவர் அல்லவா என்று இயேசு கூறினார். ஆகவே இயேசு புதிய சாலமோனாக இருக்கிறார். இயேசு புதிய சாலமோன் என்றால் அன்னை மரியா புதிய சாலமோனின் தாயாக இருக்கிறார் என்று இந்த ஒப்பீடு போகிறது. இதை முழுவதுமாக வாசித்து பார்த்தால் சுவையாகவும் ஒரு புதிய தகவலாகவும் இருக்கும்.
உண்மையில் சாலமோனை ஞான அரசராக எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தன் தாயை இந்த அளவிற்கு மதித்த ஒரு நல்ல ஒரு மகனாக நீங்கள் அருமையாக வெளிப்படுத்தியும் காட்டியிருக்கிறீர்கள். மரியாளை பற்றிய புத்தகமாக இருந்தாலும் ஒரு சாலமோன் அரசனை பற்றி புரிந்து கொள்வதற்கும் இது நிச்சயமாக ஒரு வழியாக இருக்கிறது. சீராக்கின் ஞான நூல் மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே அதைத்தான் நாம் பார்க்கிறோம். அன்னையரை மேன்மைப்படுத்துவோர் செல்வம் திரட்டி வைப்பவருக்கு ஒப்பாவர். ஆக ஒரு அன்னையை மகிமைப்படுத்த மேன்மைப்படுத்துவதன் அவசியத்தையும் இந்த கட்டுரையின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இது நிச்சயமாக வாசிக்கிறவர்களுக்கு மீண்டும் தங்களுடைய அன்னையை தந்தையை மதிப்பதற்கான ஒரு மனநிலையை கொடுக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இப்ப இரண்டாவது தலைப்பான திருமரபு காட்டும் அன்னை மரியாள், அதில் ஒரு ரெண்டு விஷயங்களை நம்ம யோசிப்போம். முதல்ல மரியன்னையின் வணக்கம். ஏன்னா பலவாறு பல்வேறு மக்களால் பாராட்டப்படக்கூடிய விஷயமும் மரியன்னை வணக்கம் தான். பல நேரங்களில் நமது வணக்கங்கள் தவறாக போகக்கூடிய வழிமுறைகளும் இந்த வணக்கத்தில் இருக்கிறது. ஆக மரியன்னையின் வணக்கம் இருபத்தி ஓராம் பக்கத்தில் சொல்லி இருக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக இறை மக்களுக்கு சொல்லுங்க.
மரியன்னை வணக்கம் என்பது திரு திரு அவையினுடைய ஒரு நீண்ட நெடிய மரபாக பழக்கமாக இருந்து வந்திருக்கிறது. அதை திரு அவை தந்தையர்கள், புனிதர்கள் நியாயப்படுத்தி இருக்கிறார்கள், அவர்களை பரிந்துரைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சீர்திருத்த சபைகளினுடைய தலைவர்கள், குறிப்பாக லூத்தரன் சபையை தோற்றுவித்த Martin Luther, John Calvin, Zwingli, இவங்க மூணு பேருமே புராட்டஸ்டன்ட் சபையினருடைய முன்னோடிகள். அவங்களே அன்னை மரியாவை பெருமையாக தான் பேசியிருக்கிறாங்க. அதற்கான ஆவணங்கள் நம்மிடம் இருக்கின்றன. ஆனால் இந்த மரியன்னை வணக்கத்தினுடைய வெளிப்பாடுகளை பற்றி அவர்கள் சில நியாயமான அச்சங்களை, ஐயங்களை எழுப்புகிறார்கள். ஆகவே இந்த கட்டுரையில் உண்மையான மரியன்னை வணக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி சில பரிந்துரைகளை சொல்லியிருக்கிறேன். இயேசுவிடம் பரிந்து பேச நாம் அன்னை மரியாவிடம் மன்றாடலாம். மரியன்னைக்கு புகழ் பாடல்கள் பாடுதல், மரியன்னை நினைவூட்டும் ஓவியங்களை சிற்பங்களை வடித்தல், அந்த ஓவியங்களின் சிற்பங்களின் முன் தலை வணங்குதல், முழங்கால் இடுதல், பல சிறப்பு பெயர்களால் அன்னையை அழைத்தல், அன்னைக்கு திருவிழாக்கள் கொண்டாடுதல், இவையெல்லாம் நாம் செய்ய வேண்டிய நல்ல வெளிப்பாடுகள். மரியன்னை வணக்கத்திற்கு எந்த தீங்கும் விளைவிக்காத செயல்பாடுகள். ஆனால் சற்று விமர்சன பார்வையில் இன்னும் கூர்மையாக ஆய்வு செய்தால் சிலவற்றை நாம் தவிர்க்க வேண்டும். அவற்றில் ஒரு சிலவற்றை நான் சொல்லியிருக்கிறேன். வான வேடிக்கைகள், கச்சேரிக்கைகள், கேளிக்கைகள், அன்னையின் விழாக்களில் நடைபெறும் சண்டை சச்சரவுகள், அன்னையின் பெயரால் நடைபெறும் மூட பழக்க வழக்கங்கள், இவை அனைத்துமே நம் அன்னையின் திருப்பெயருக்கு மதிப்பு குறைவே உண்டாக்கும். ஆகவே மரியன்னை வணக்கத்தை நாம் சற்று ஆய்வு செய்ய வேண்டும். அவற்றில் நிறைய நல்ல கூறுகள் இருக்கின்றன. மக்களுடைய அறியாமையின் காரணமாக அல்லது பழக்க வழக்கங்களின் காரணமாக சில தீயவையும் அதில் கலந்திருக்கின்றன. அவற்றை நாம் நீக்க வேண்டும் என்று இந்த கட்டுரையிலே பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது.
சில வணக்க பழக்கங்கள் எல்லாம் அந்தந்த வட்டாரங்களில் அவர்களாக உருவாக்கி கொண்டது. அதுதான் திருச்சபையில பழக்கமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கூட உருவாக்குவதாக இருக்கிறது. அதுதான் வந்து பல நேரங்களில் மரியாள் வணக்கத்தை குறித்து பலர் விமர்சனம் செய்வதற்கு காரணமாக இருக்கிறது. அதை அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறீங்க தந்தையே, அருமை.
அன்னையினுடைய பிறப்பின் சிறப்பு, திருமரபு காட்டும் அன்னை மரியா என்கிற தலைப்பின் கீழே இருபத்தி ஏழாம் பக்கத்துல அன்னையின் பிறப்பின் சிறப்பை பற்றி எழுதியிருக்கிறீங்க. அந்த பிறப்பின் சிறப்பு சில பலருக்கும் தெரியாத காரியங்களை எழுதியிருக்கிறீங்க. அதை பற்றி நீங்களே சொன்னால் நலமாக இருக்கும்.
எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு மரியன்னை பாடல், வந்தோம் உம்மைந்தர் கூடி ஓ மாசில்லா தாயே சந்தோஷமாக பாடி உம் தாழ்பணியவே. இது மிக தொன்மையான ஒரு மரபார்ந்த மரியன்னை பாடல். இந்த பாடலை கூர்ந்து ஆய்வு செய்தால் இந்த பாடலுடைய மூன்று சரணங்களும் திருவிவிலியத்தின் இறைவார்த்தையின் அடிப்படையில் அமைந்திருக்கின்றன என்பது நமக்கு வியப்பை தருகின்ற ஒரு செய்தி. அதை இந்த கட்டுரையிலே நான் சொல்லியிருக்கிறேன். மூன்று சரணங்கள். முதல் சரணத்தில் பூலோகம் தோன்றும் முன்பே ஓ பூரணத்தாயே மேலோனின் உள்ளம்தனில் நீ வீற்றிருந்தாய் அப்படி நாம் பாடுறோம். இதற்கான விவிலிய அடிப்படை எபேசியர் ஒன்று நான்கு. நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். ஆகவே நம் அனைவருக்கும் முதல் முன்னோடியாக அன்னை மரியா அவர் கடவுளின் உள்ளத்தில் பூலோகம் தோன்றும் முன்பே வீற்றிருந்தார் என்பதற்கு இந்த விவிலிய மேற்கோள் ஒரு ஆதாரமாக அமைந்திருக்கிறது. இரண்டாவது சரணத்தில் தூயோர்களாம் எல்லோரும் நீ தோன்றும் நாளினை ஓயாமல் நோக்கி பார்த்தே தமிழ் மகிழ்ந்தாரே அப்படின்னு பாடுறோம். இதுக்கும் ரொம்ப வியப்பான ஆதாரம் விவிலியத்தில் இருக்கிறது. எபிரேயர் ப திருமடல் பதினோராம் அதிகாரம் நம்பிக்கையாளர்களுடைய பட்டியலை நமக்கு தருகிறது. அது நம்பிக்கையால் நற்சான்று பெற்றவர்கள், அந்த வார்த்தை கூட ரொம்ப நல்லா இருக்குது, நற்சான்று பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பட்டியல். ஆபேல், ஏனோக்கு, நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, மோசேயின் பெற்றோர் அப்படின்னு சொல்லி பெரிய, அப்புறம் கடைசியில் அவர் சொல்றாரு நிறைய எனக்கு நேரம் இல்லை அதெல்லாம் சொல்றதுக்கு அப்படின்னு எபிரேயர் திருமடலுடைய ஆசிரியர் சொல்கிறார். அதுக்கப்புறம் யோவான் நற்செய்தியில் இயேசுவும் சொல்றார், யோவான் எட்டு ஐம்பத்தாறுல, உங்கள் தந்தை ஆபிரகாம் நான் வரும் காலத்தை காண முடியும் என்பதை முன்னிட்டு பேருவகை கொண்டார், அதனை கண்டபோது மகிழ்ச்சியும் கொண்டார் என்று சொல்லி யூதர்களையே திடுக்கிட வைத்தார். அதைத்தான் நம்ம பாடுறோம். பழைய ஏற்பாட்டில் உள்ள ஆபிரகாம் உட்பட அனைத்து நல்ல மனிதர்களும் நம்பிக்கையாளர்கள் என்று கடவுளால் நற்சான்று பெற்ற அனைவரும் இயேசுடைய வருகைக்காக காத்திருந்தார்கள். ஏன்னா இயேசு வந்த பிறகுதான் மீட்பு நிறைவடையும். ஆகவே அவர்கள் அந்த காத்திருப்போர் பட்டியலில் இருக்கிறார்கள். இயேசு எப்பொழுது பிறப்பார் என்று காத்திருக்கிறார்கள். இங்கே இந்த பாடலில் நீ தோன்றும் நாளினை ஓயாமல் நோக்கி பார்த்தே தமிழ் மகிழ்ந்தாரே, இந்த நீ தோன்றும் நாள் வந்து மாதாவை தான் குறிக்குது. ஏன்னா மாதா பிறந்தால்தான் இயேசு பிறக்க முடியும், அதான் கடவுளுடைய திட்டம். ஆகவே மாதா என்று பிறப்பார்கள் என்று இந்த தூயோர்கள் பார்த்து ஓயாமல் நோக்கி பார்த்து மகிழ்ந்தார்கள். அந்த மகிழ்ந்தார்கள் என்பதற்கு தான் இயேசு கொடுத்த ஆதாரம். ஆபிரகாம் நான் வரும் காலத்தை காண முடியும் என்பதை முன்னிட்டு பேருவகை கொண்டார். அதனை கண்டபோது மகிழ்ச்சியும் கொண்டார். ரொம்ப அருமையான இதை கூர்ந்து நாம் சிந்திக்கிற பொழுது மிக அருமையான ஒரு செய்தியாக இருக்கிறது. மூன்றாவது சரணத்தில் வானங்கள் கீதம் பாட நல் மாந்தர் கூடிட ஊனம் செய் பாம்பு ஓட நீ உற்பவித்தாயே. ஆகவே பாம்பின் தலையை அன்னை மரியா நசுக்குவது போன்ற சித்திரங்களை ஓவியங்களை நாம் பார்த்திருக்கிறோம். மெக்சிகோ நாட்டு குவாட்டலுப்பே அன்னை மரியா காட்சி தந்தார்கள். குவாட்டலுப்பே என்றால் பாம்பை மிதித்தவர் என்று பொருள். ஆகவே இந்த பாம்பை மிதிப்பதற்கான அதிகாரத்தை கடவுள் நம் அனைவருக்கும் தந்திருக்கிறார். ரோமியர் பதினாறு இருபது சொல்கிறது, அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார். ஆகவே நம்ம எல்லாருக்குமே அந்த அலகையை நசுக்குகிற ஆற்றல் இருக்கிறது. அதற்கு முன்னோடியாக முதல் நபராக அன்னை மரியா இருக்கிறார். அன்னை மரியா நசுக்கியாச்சு, இனிமே நாமளும் என்ன செய்யலாம், துணிந்து அந்த பாம்பை நசுக்கலாம், மிதிக்கலாம் என்ற ஒரு ஆற்றலை தருகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆகவே இந்த பாடல் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மரபார்ந்த ஒரு பாடல், வந்தோமும் மைந்தர்குடி. அந்த பாடலுடைய மூன்று சரணங்களும் விவிலிய ஆதாரங்களின் அடிப்படையில் எழுதப்பட்ட பாடல் என்பது ஒரு வியப்பான செய்தி. அதை நானே மிகவும் வியந்து ரசித்தேன். இதை வாசிப்பவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள் என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமாக தந்தையே, இந்த பாடலை பலமுறை பாடியிருக்கிறோம். ஆனால் இந்த பாடலுக்குள் இவ்வளவு அர்த்தங்கள் விவிலிய பின்னணியில் பொதிந்திருக்கிறது என்பது ஒரு ஆச்சரியமூட்டக்கூடிய உண்மையாகவும் இருக்கிறது. நிச்சயமாக இந்த பகுதியை வாசித்துவிட்டு இந்த பாடலை பாடுகிற பொழுது நம்முடைய அனுபவம் இன்னும் புதிதாக இருக்கும். அன்னை மரியாளோடு கொண்டுள்ள அந்த உறவு, அவள் மேல் கொண்டு இருக்கக்கூடிய மரியாதை இன்னும் அதிகமாகவே வளரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இந்த புத்தகத்தின் மூன்றாவது பகுதி மரியன்னை பக்தியின் வெளிப்பாடுகள். நீங்க ஏற்கனவே மாதா வணக்க மாதத்தை குறித்து அந்த முப்பது நாளுக்கும் முப்பது சிந்தனைகளை கொடுத்திருக்கிறீர்கள். அந்த வகையில் அன்னையை சிறப்பிக்கும் மே மாதம் நாற்பத்தி ஒன்பதாம் பக்கத்திலே அந்த மே மாதத்தின் சிறப்பை குறித்து சொல்லியிருக்கிறீர்கள். அதை குறித்து உங்களுடைய சிந்தனைகளை இறைமக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
தேவதாயின் மாதம் இது வல்லவா என்று மே மாதத்தை நாம் சிறப்பிக்கின்றோம். இந்த திருத்தந்தை ஆறாம் பவுல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள் மே மாதம் அப்படிங்கிற தலைப்பிலேயே ஒரு சுற்றுப்படல் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து நாம் மே மாத வணக்கத்தை அவர்கள் நியாயப்படுத்தி அதை எல்லோரும் உலகம் முழுவதும் நம்முடைய திரு அவை மே மாதம் முழுவதும் மாதாவுக்கு சிறப்பான வணக்கம் செய்ய வேண்டும் என்று அந்த சுற்றுமடலிலே அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து திருத்தந்தை ஆறாம் பவுலுடைய கேள்வி, மரியாவை கொண்டாடுபவர் அவர் மகன் இயேசுவை அறியாமல் இருப்பாரா? ஆகவே மரியாவை நாம் கொண்டாட வேண்டும், அதன் வழியாக இயேசுவை கொண்டாட வேண்டும்.
இந்த யூபிலி ஆண்டின் தயாரிப்பாகத்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே திரு இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளை வாசிப்பதற்கு திருத்தந்தை அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இந்த பக்தியின் வெளிப்பாடுகளில் இன்னைக்கு பல தாய்மார்களுடைய தேவை, ஏக்கம், பெருமூச்சு என்று கூட சொல்லலாம், அவர்களுடைய கண்ணீருக்கான பதில். மனிதர்களுக்கு மட்டும்தான் கண்ணீர் அல்ல, இறைவனின் தாயே கண்ணீர் வடித்திருக்கிறார் என்பதை கண்ணீரின் தாய் என்கிற ஒரு தலைப்பிலே அழகாக சொல்லி இருக்கிறீர்கள். அறுபத்தி ஏழாம் பக்கத்திலே அந்த ஒரு கட்டுரையின் சிறப்பை இறைமக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திரு அவை அன்னை மரியாவுடைய காட்சிகளை ஏற்பு செய்வு செய்கிறது, அங்கீகாரம் தருகிறது. ரெண்டு காட்சிகளிலே அன்னை மரியா கண்ணீர் சிந்துவது போன்ற காட்சிகள் வந்திருக்கின்றன. அவற்றில் ஒன்றை பற்றி இந்த கட்டுரையில் நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இத்தாலி நாட்டின் சிராக்கூஸ் என்கிற இடத்தில் நிகழ்ந்த இந்த காட்சி. அதில் வந்து ஒரு தம்பதியர், அன்டோனினோ அஞ்சலோ தம்பதியர், அவங்க வீட்டில் ஒரு படம் இருக்குது, மாதா படம் இருக்குது. அந்த மாதா படத்திலிருந்து கண்ணீர் வருவதை அந்த மனைவி, அவருக்கு ரெண்டு குறைபாடு இருக்கிறது. ஒன்று அடிக்கடி வலிப்பு, அப்புறம் தற்காலிக பார்வையின்மை, பார்வை போயிடும் திரும்ப வரும், அந்த மாதிரியான இது இருக்குது. அப்போ அந்த குறிப்பிட்ட நாளில் காலை எட்டரை மணிக்கு அந்த படத்தை பார்க்குறாங்க. அந்த மாதா படத்துலேருந்து கண்ணீர் வருகிறது. உடனே அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கூப்பிட்றாங்க, எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, உண்மையிலே கண்ணீர் வரதான் செய்யுது. சிலர் அந்த கண்ணீரை வந்து சேமித்து வைத்தார்கள். அதன் பிறகு வழக்கம் போலவே திரு அவை அதனை ஆய்வு செய்கிறது. மருத்துவ ரீதியாக, அறிவியல் ரீதியாக அந்த கண்ணீரை ஆய்வு செய்த போது அந்த மருத்துவ குழு இந்த தண்ணீர் வந்து மனித கண்ணீரின் கூறுகள் அதில் இருக்கின்றன அப்படின்னு சான்று பகிர்ந்திருக்கிறாங்க. அதுவே ஒரு வியப்பான புதுமையான ஒரு செய்தி தான். அதன் பிறகு அங்கே நிறைய புதுமைகள் நடைபெற்றன. ஆகவே திருத்தந்தையே அதனை, அந்த காட்சியை ஏற்றுக்கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு டிசம்பரில் சிசிலிய ஆயர் பேரவை மரியன்னை கண்ணீர் விட்டதாக காட்சி தந்த நிகழ்வை உண்மை என்று ஏற்றுக்கொண்டது. அப்புறம் திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் ஆயர் பேரவையின் அறிக்கையை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், அந்த கண்ணீரின் பொருளை மானிட இனம் புரிந்து கொள்ளுமா அப்படின்னு திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் சொல்லியிருக்காங்க. அப்போ பொதுவாக இரண்டு விதமான விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று, உலகம் முழுவதும் மக்கள் படும் துன்பங்களின் வெளிப்பாடே அன்னையின் கண்ணீர். இது அப்போ மாதா நம்மோடு சேர்ந்து நம்மோடு சேர்ந்து கண்ணீர் விடுறாங்க நம்முடைய துன்பங்களை பார்த்து. இது ஒரு விளக்கம். இன்னொரு விளக்கம், கிறிஸ்தவர்கள் செய்கிற பாவங்கள் மற்றும் அலட்சிய வாழ்வின் காரணமாகவே அன்னை கண்ணீர் சிந்துகிறார். இது ஒரு விதமான புரிதல்.
ஆகவே நாம் ஜபம், தவம் இவற்றை அதிகரிக்க வேண்டும், நம்முடைய வாழ்வு மாற வேண்டும், உலகில் தீமை குறைய வேண்டும் என்பதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த கண்ணீரின் தாய் என்னும் கட்டுரை நமக்கு தருகிற செய்தியாக இருக்கிறது.
அன்னை மரியாளை பற்றிய இந்த புத்தகம், இந்த நம்பிக்கை அறிக்கைகள், புனிதருடைய வாழ்வு, இது போன்ற கதைகளை தொடர்ந்து பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சிறு வயது முதலே சொல்லி வளர்த்தார்கள் என்றால் நிச்சயமாக நம்முடைய குழந்தைகள் நம்பிக்கையில் வேரூன்றியவர்களாக இருப்பார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அந்த வகையிலே மரியன்னையின் மேன்மையை குறித்த இந்த புத்தகம் மிக அருமையான பொக்கிஷம் என்றே சொல்லலாம். பல புதிய தகவல்களை இதில் கொடுத்திருக்கிறீர்கள். ஆகவே மீண்டும் ஒரு முறையாக இந்த புத்தகத்தை வழங்கிய உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
இந்த வாய்ப்பை எனக்கு தந்த மாதா தொலைக்காட்சிக்கும் அருட்தந்தை அலெக்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு நேயர்களே, மரியன்னையின் மேன்மைகள் என்ற புத்தகத்தை அழகாக வாசித்து பார்த்தோம். நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்க வேண்டும். இதை வெளியிட்டிருப்பவர்கள் அசிசி பதிப்பகம். இந்த புத்தகம் தேவைப்படுபவர்கள் அருட்தந்தை அவர்களையோ அல்லது மதுரை சதங்கை கலை மையத்தின் வழியாகவோ புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.